ஏய் சொல்லியா சொல்லு. ஏன் தெரியும், உலகத்துக்கு தெரியும்ல. யார்ல ஆடினா என்ன சொன்ன என்ன கேள்வி முதல்ல?
பேர் இருக்கு பாரு, முனியசாமி பேர் இருக்கு பாரு.
முனியசாமி எழுதிருக்கா?
ஆ, அந்த
ரைட், சொல்லு சொல்லு.
கருப்பணப்பா.
எந்த கருப்பன்? கருப்பன் எத்தனை பேர் இருக்காங்க? 21 பேர் இருக்காங்க. பேர் இல்லை கருப்பனுக்கு? கருப்பன் தான் எத்தனை கருப்பன்? பேர் சொல்லு சொல்லு சொல்லு. எந்த கருப்பன்? சரி, உனக்கு கட்சி இருக்கா இல்லையா? போன வருஷம் கேட்டா ரைட் இருக்கு, நான் வச்சிருக்கேன். அந்த பேர் மட்டும் சொல்லு, பேர் மட்டும் சொல்லு. என் செல்ல அண்ணா அண்ணா சொல்லு சொல்லு. எந்த கருப்பன்? எந்த கருப்பன்? ஏய் சொல்லு. ஏய் அப்ப ரெண்டு பேரும் ஆடுறியா? ரைட், தூக்கி போடு போட்டு போட்டு பண்ணு. அண்ணா
தெரியாதா?
எனக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும்ல, உலகத்துக்கு தெரியும். நான் நீ பேசிக்கிற போதுமா? உலகத்துக்கு தெரியும்ல. இத்தனை உட்காந்துருக்காங்க, உன்னை வேடிக்கை பார்க்க உட்காந்துருக்காங்க, நீ உன்னை கேட்கத்தான் உட்காந்துருக்காங்க.
கருப்பண்டா.
என்ன கருப்பேன்?
மாரநாட்டுல வந்து வந்தடா. மாரநாட்டு கருப்புடா.
அப்ப இன்னொருத்தர் இருக்காரு அவரு. அவர் யாரு?
அவரு அண்ணன்டா.
அண்ணன் யாரு? யாரு?
வேண்டாம் முடியாண்டா.
அப்ப இன்னொருத்தர்
கருப்பண்டா, சங்கிலி கருப்பண்டா.
என்ன செங்கலுக்கு இருப்பனா?
ஆமாடா.
அண்ணா அண்ணா, உன் கச்சை போயிடு. கச்சை இருக்கா இருக்கா உனக்கு? ஏய் ஏன் ஏன்னு என்ன பிரச்சனை? ஏய் இன்ன வரைக்கும் வேகமா சொன்ன. பூசாரி கோவிக்கு கோவி கோவி. ஏய் அடி அடி அடி, ஒரு அடி அடி, ஒரு அடி அடி அடி, ஒரு அடி அடிப்பா. ஏய் ஏய் ஏய், அம்மா என்ன இப்படி என்ன இப்படி வா வா வா.
வா. யாரு? மனசு வந்து நிக்கிற? யார் நீ மனசு பற்றியா நிக்கிற? ஆ? என்ன பிரச்சனை என்ன உனக்கு? சொல்லு சொல்லு. உசு உசுன்னு ஆடிக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்ன வரைக்கும் பேசுனீங்களா? சொல்லு.
சொல்லு.
ஆ?
கண்ணை மறைக்கிறான்.
கண்ணை மறைக்குதா? யார் மறைக்கிறது? உனக்கு கண்ணை மறைக்கிற அளவுக்கு இந்த உலகத்துல இருக்கு இல்ல? உனக்கு கண்ணை மறைக்கிறது உலகத்துல ஆள் இருக்கா? இருக்கா? அப்படி சொல்லு. அந்த ஆளு கும்பிடுற உன்னை விட்டு சொல்லு.
எப்பா.
ஆ? சொல்லு சொல்லு.
பூசை எங்கப்பா?
ஆ?
பூசை.
பூசையா? இது வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லக்கூடாது. நான் தான் இந்த கட்டடத்தை கட்டி முடிச்சோம், உனக்கு பூசை தரணும்னு நான் அப்படியே சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்.
சோ.
ஆ.
சோ.
உன் பூசைக்கு வந்து கட்டடத்தை கட்டி முடிச்சோன்னா நான் உனக்கு பூசை வச்சு தரேன், உன் பள்ளையத்தில் வச்சிடுறேன். அது வாக்கு மாறல சொல்லிட்டேனா? அது நான் வாக்கு மாறனா கேளு. ஆ.
எனக்கு உண்டான ஒரு பொருள் வேணுமாப்பா.
எது?
எனக்கு உண்டான பொருள் இல்லையே.
போற உனக்கு இது அப்படி நீ சொன்னா தான் தெரியும், வாங்கி தரேன். போன வருஷம் கட்சி எடுத்து கேட்டா நான் கட்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இருக்கு, புரியுதா?
எப்ப எனக்கு காலுக்கு சலங்கை வேணுமாப்பா.
காலுக்கு சலங்கை இப்பதானே சொல்றேன். காலுக்கு சலங்கை அது அடுத்த அடுத்த கலருக்கு கலருக்கு கொண்டு வரேன்.
என்னடா? உன் கனவுல காட்டி கொடுத்தனப்பா.
அதை காட்டினேன் நான் எல்லாம். இப்ப நான் இப்ப எப்படி வேலை பார்த்துட்டு நான் போய் எடுத்துட முடியுமா? தாரேன் உனக்கு.
என்னப்பா கேட்ட இடத்துல தோல்ல இருந்து வந்தாடா.
தாரேன். தாரேன்.
சோ சோ எனக்கு காலுக்கு சலங்கை வேணும்.
தாரேன்னு சொல்றேன். ஆ.
சோ எனக்கு கையில அருவா வேண்டாம்.
சரி தாரேன். நீ முதல்ல நீ யாரு?
சோ சோ எப்பா கொல்லிமலை சின்ன இருப்பான்டா.
சரி போய் ஒரு கட்சி எடு போ போ.
விடு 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 விடு.